இந்த தியாக செம்மலை அவர் செய்த பணியை, அவர் எமக்காக ஆற்றிய தியாகத்தை உண்மையில சொல்ல போனால் என் இதயமே வெடித்துவிடும் போல இருக்கின்றது. இந்த தியாக தீபத்தின் இந்த நினைவு நாளை நாம் கொண்டாட வேண்டும். மீண்டும் சந்திகள் தோறும், வாசல்கள் தோறும், கிராமங்கள் தோறும் பெருமூச்சுடன் எதிர்பார்த்திருந்தோம். இந்த தமிழ் இனத்திற்கு ஒரு விடிவை தேடித்தான் இந்த தியாகி தன் உயிரை நீத்துக் கொண்டான். யாரோடும் ஆயுதம் தாங்கி எதிர்த்தாக்கல் செய்யாது மகாத்மா காந்தி இந்தியா அரசு இந்தியா நாட்டிலே அந்த தியாகத்தை அவர் மேற்கொண்டிருந்தார். அந்த நாட்டு மக்களுக்கு அந்த விடுதலையை மீட்டு தர வேண்டும் என்று அவர் அந்த அகிம்சை வழியில் ஒரு போராட்டத்தை அன்று நடத்தியிருந்தார். அவரது போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு அந்த வெள்ளைக்கார அரசு அந்த நாட்டுக்கு ஒரு சுதந்திரத்தை வழங்கியிருந்தது. இது வரலாற்றில் நாம் படித்து வந்த காவியங்கள். அந்த வழியிலே எமது பிள்ளை தியாகி திலீபன் அந்த அரவு வழியை கைப்பற்றி அதே தியாகத்தை செய்வதற்கு முன் வந்தான். இந்த ஆலய வாசலிலே, இந்த அழகு முருகனின் வாசலிலே அந்த பிள்ளை கொலுவிருந்தான். இரு நாடுகளுக்கும் தனது கோரிக்கையை முன்வைத்தான். நாமும் அவனுக்கு பின்னால் நின்றோம். நாம் கண்டது தோல்வி. ஆனால் நான் இங்கே சொல்ல வருவது என்னென்றால், அவன் இந்த தேசத்துக்கு, இந்த உலக நாட்டுக்கு அகிம்சை வழியிலே உண்ணாவிரதம் இருந்த வரலாறு உண்டு. ஆனால் அகிம்சை வழியிலே உயிரை நீத்த வரலாறு என்றால் உலகத்திலே இந்த தியாகி திலீபனுக்குத்தான் அந்த மகிமை உண்டு. அது இந்த தேசத்துக்குண்டு, அது இந்த இனத்துக்குண்டு, இந்த தமிழ் இனத்துக்குண்டு. ஆகையால இந்த தியாகியின் நினைவை இங்கே எமக்கு கொண்டாடுவதற்கு அனுமதி தந்து வழிவகுத்து தந்த இந்த அரசு இந்த இனத்தின் விடுதலைக்கு எமது குறைகள் நிறைகள், எமது எத்தனையோ சொல்லண்ணா துன்பங்களின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் இனத்துக்கு ஒரு விடுதலையை பெற்று தருவதற்கு இந்த அரசு வழி அமைத்து கொடுக்க வேண்டும். ஜனநாயக போராளிகள் கட்சிதான் இன்று இந்த இடத்திலே 29வது நினைவு நாளை கொண்டாடுவதற்கு இங்கே அவரின் உருவப்படத்தை நிலைநிறுத்தி இங்கே மலர் மாலை அணிந்து இந்த மக்கள் எல்லாம் கூடி நின்று நாங்கள் இந்த நினைவை கொண்டாடுகிறோம் என்றால் அது ஜனநாயக போராளி கட்சி. இந்த போராளி கட்சிக்கு நாம் எல்லோரும் கை கொடுக்க வேண்டும்.
வாயில் ஒரு துளி நீரதும் இன்றி வாசலில் பிள்ளை கிடந்தான். நேரு பேரனின் தூதுவன் ஏனென கேட்காது ஆணவத்தோடு நடந்தான். வாயில் ஒரு துளி நீரதும் இன்றி வாசலில் பிள்ளை கிடந்தான். நேரு பேரனின் தூதுவன் ஏனென கேட்காது ஆணவத்தோடு நடந்தான்.